இந்த குரங்கெல்லாம் காப்பாத்துங்க முருகா, குரங்குங்கெல்லாம் காப்பாத்துங்க முருகா, யாராவது வந்து காப்பாத்துங்க. இந்த மாதிரிலாம் அக்குரமம் பண்ணி இந்த நாடு கொரோனாவில் இல்லை உலகமே அழிய போகுது. இங்கே பாருங்க, இந்த பாருங்க, அத்தனை குரங்குக்கும் எதில் அடித்தாங்க, எதில் நான் அடித்தாங்க, நடு மண்டையில் அடிச்சிருக்கிறாங்க, ரத்தம்லாம் ஒழுங்குது, மூஞ்சி எழுது. இந்த கடைங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குதான். என்ன கடைங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது? யாரோட அனுமதியில் எடுத்துருக்குறாங்க இந்த குரங்க? இந்த சித்தர்களும் இந்த குரங்குங்களும் தெய்வ குரங்கெல்லாம் அடிவாரத்தில் அதோட இடத்துல வந்து நம்ம இருந்துக்கிட்டு அதை அடித்து துன்புறுத்தி ஏற்கனவே 50-60 குரங்கு விற்றுருக்குறாங்க. அடித்து எல்லாத்தையும் கொண்டு போய் கொன்று இருக்கிறாங்க. இப்போ எத்தனையோ ஆஃபீஸர்கிட்ட நான் சொல்லி அடுத்தது திருப்பி வந்து எல்லாத்தையும் அடித்து அப்படியே வரிசையாக ஒரு குடும்பத்தோட உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவனை ஒவ்வொருத்தரையும் கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்தி அடித்து மண்டையை உடச்சி உங்கள் குழந்தையெல்லாம் பிரித்து கொண்டு போய் வேறு இடத்துல வேறு வீட்டில் உனக்கு இடத்துல இருக்குதுன்னு கொண்டு போய் விடலாமா? இது ஃபாரஸ்ட் தானே. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் என்ன பண்ணணும்? காப்பாற்றணும், விலங்கினத்தை காப்பாற்றணும், விலங்கினத்தை வதைக்கக்கூடாது. யார் கேட்டு வதைக்கிறாங்க? எப்படி அடிக்கலாம்? அது ரத்தம் வருது, இதெல்லாம் யார் பொறுப்பு?
கொஞ்சம் ஆஃபீஸர் பேசுகிறேன், கொஞ்சம் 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 கொஞ்சம்
ஐயா ஐயா பசுமை யோகி சாமி பேசுகிறேங்க ஐயா. சாமி என்ன சாமி இது? யார் சாமி அனுமதி கொடுத்தது? குரங்கெல்லாம் மண்டையை உடச்சி ரத்தத்தால் அல்ல போன தடவை அப்படி தான் கம்பியில் ஏற்றி ஏற்றி குத்தி குத்தி எடுத்துகிட்டு போனாங்க. எவ்வளோ தடவை சொன்னால் இப்போ இது என்ன சார் இடைஞ்சல்? இந்த குரங்கோட இடமா இது? என்ன யார் கம்ப்ளைண்ட் பண்ணால் அடித்து உடைப்பீங்களா? மண்டையெல்லாம் உடைப்பீங்களா குரங்க?
அது அதே சண்டை பிடிச்சி நாங்கள் அடிக்கல.
ஏங்க என்னங்க அனாவசியம்? இல்லை இல்லை, யாருங்க அனாவசியம் வருது? வாங்க பல்லு உடைங்க, பல்லு உடைங்க, வாங்க. எங்க இங்கே உட்காந்துருக்கேன் வாங்க. எங்க இங்கே உட்காந்துருக்கேன் வாங்க. அனுமதி வாங்க, பல்லு உடைங்க, பல்ல உடைங்க. இங்கே உட்காந்துருக்கேன், ஆளை கொள்ளுங்க வாங்க. இங்கே இருக்க வாங்க.
சரி, அமைதியாக இருங்க, வராங்க.